Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். நடிகரும் தவெக தலைவருமான விஜய் அவர்களை பார்த்து திமுகவினர் பயத்தில் உள்ளதாக பாஜகவின் பொதுச் செயலாளரான ராம சீனிவாசன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது எப்படி அவருக்கு அவரை கண்டு இவங்க எதுக்கு பயப்பட போகிறாங்கம்மா? திமுக அவங்க எழுபத்தஞ்சி வருஷமாக ஆட்சியில் இருக்காங்க, எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, அவங்க எதுக்கு இவர் நேற்று வந்த ஆளுக்கு போய் பயப்பட? அவர் ஒரு சினி ஆக்டரு, அவருடைய இதில் அவர் வர்றாரு, அவ்வளோதாங்கன்ட்டு. அதெல்லாம் அவங்க இவங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படி ஒன்றும் அவங்களுக்கு பதட்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களுக்கு மக்களுடைய செல்வாக்கு இருக்குது, ஓட்டு தாராளமாக வாங்குவாங்க, கண்டிப்பாக வருவாங்க அடுத்த ஆட்சி.
அதுக்கு முதல்ல அறுபது வருஷமாக எத்தனையோ பேர் வந்தாங்க, எத்தனையோ பேர் போயிட்டாங்க, அட்ரஸ் இல்லாத போயிருக்காங்க. இதை பார்த்தா அவங்க பயப்பட போகிறாங்க? பயப்பட மாட்டாங்கல்ல. இது வந்து எஃகு கோட்டம், அது அசைக்க முடியாது. யார் வந்தாலும், விஜய் வந்தாலும் யார் வந்தாலும் அசைக்க முடியாது. எதுக்கு பயப்படணும்? தேவையில்லை. இதோட எவ்வளவோ பேர் வந்துட்டாங்க, என்னென்னவோ பண்ணுவோம், ஆய் போய் போய் ஒரு ஒரு செங்கலாக அறிவாளிலிருந்து எடுத்துருவேன்னு சொன்னாங்க. இன்றைக்கி அவனெல்லாம் அட்ரஸை காணோம், அட்ரஸே காணோம். அது மாதிரி தான் நிறைய பேர் துள்ளி குதிச்சுட்டு வருவாங்க, அட்ரஸ் இல்லாத போயிடுவாங்க. மக்கள் மக்கள் செல்வாக்கு இருக்குது, மக்களுக்கு தொண்டு செய்கிறாங்க, அந்த செல்வாக்கு இருக்குது, அதனால அவங்க தைரியமாக இருக்காங்க.
பயமெல்லாம் ஒன்றும் இல்லையே. அவங்க எவ்வளோ பெரிய கட்சி, இது எவ்வளோ பெரிய கட்சி, இவர் இப்போ தானே வந்திருக்காரு, அதெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை. இப்போ இருக்கிற முதலமைச்சர் நல்லா தானே பண்ணிட்டு இருக்காரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திமுக எதுக்குமே பயப்படாது, யாரை பார்த்தும் பயப்படாது. சரியா? எது யா அந்த யாரை பார்த்தும் பயப்படாது, எதுக்காகவும் பயப்படாது. அது அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அது சொல்கிறவங்களுடைய மனநிலையை பொறுத்து இருக்கு. எல்லாருமே பேசுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், திமுகவுக்கு பயம் வந்துருச்சுன்னு திமுகவை தவிர மற்ற எதிர்கட்சிக்காரங்க எல்லாருமே பேசுவாங்க. அதானே அரசியல்.
ஆனா திமுகவுக்கு பயம் இருக்கா இல்லையா?
அவங்க எதுக்காகவுமே பயப்படுறது இல்லையே.
விஜயை பார்த்து திமுகவினர் எதுக்கு பயப்படணும்னு எனக்கு தெரியல. அவர் இதுக்கு முன்னாடி எத்தனை தேர்தலில் நின்று இருக்காரு, எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காரு, இல்லை எத்தனை எலெக்ஷனில் நின்று சீட்டு, எத்தனை எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காரு. அவரை பார்த்து எதுக்கு திமுக பயப்படணும்? அவரோட வாக்கு சதவீதம் என்ன, அவருடைய பலம் என்ன, இது வரைக்கும் யாருக்குமே ஏன் அவருக்கே தெரியாது. அவர் பின்னாடி ஓடுறவங்க எல்லாருமே ஓட்டு ஓட்டு போடுறதுக்கான தகுதி இருக்கிறவங்களா பதினெட்டு வயசு பூர்த்தி படுத்தவங்க பூர்த்தி அடைஞ்சவங்க தான் ஓடுறாங்க அவர் பின்னாடி. அதுக்கு மேலே இருக்கிறவங்க ஓட்டர்ஸ் யாருமே அவர் பின்னாடி போனதா நம்ம இது வரைக்கும் நான் பார்க்கல. அவர் ஒரு பொதுக்கூட்டமோ மாநாடோ நடத்தும் போது அவரை பார்க்க போகிற ரசிகன் ஏதோ சினிமாவில் விஜயை பா திரைப்படத்தில் விஜயை பார்க்க போகிற மாதிரி ஒரு டிக்கெட் வாங்க போகிற மாதிரி தான் ஒரு ஆர்வ கோளாறுல தான் ஓடுறாங்களே கண்டி அவருக்கான ஒரு ஆதரவாளர்களாக ஒரு வாக்கு சதவீதம் உள்ளவர்களாக ஓடுற மாதிரி எங்களுக்கு தெரியல. அவங்க அப்படி இருக்க ஒரு விஜயை பார்த்து திமுகவினர் வந்து பயப்படணும்னு அவசியம் கிடையாது. அவங்களோட அரசியல் காலம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை எழுபத்தைந்து வருடம் அரசியல் அனுபவம் அவங்களுக்கு இருக்குது. இது வரைக்கும் எத்தனையோ தலைவர்களையும் எத்தனையோ நடிகர்களையும் பார்த்த இயக்கம். அந்த இயக்கம் வந்து சாதாரண ஒரு விஜயை பார்த்து பயப்படணும்னு அவசியம் அவங்களுக்கு கிடையாது.
அது அது வந்து கூட்டணி கட்சியை பலமாக அமைச்சு வச்சுட்டாங்க. அது போக வந்து தொண்டர்கள் பலம் இருக்குது, சரிங்களா? அது அவங்க வந்து செல்வாக்கோடு இருக்காங்க தமிழ்நாட்டில். அதனால் இன்னும் எத்தனை வருஷம் அவங்க எது அவங்கள எதிர்த்து அரசியல் பண்ணாலும் அவங்க தாங்கிக்குவாங்க. தாங்கி வந்து அந்த அரசியல் வந்து அவங்க நடத்துவாங்க. அந்த அளவுக்கு அவங்க பலமாக இருக்காங்க மனசளவில்.
ஆ, இப்போ
அது அதாவது இந்த கூட்டணி கட்சி இருக்குல்ல, கூட்டணி கட்சிங்கிறது மக்கள் தானே. அந்த கூட்டணி கட்சி பலம் இருக்குது, சரிங்களா? அது போக வந்து அவங்களுக்கு எல்லா வகையிலையும் அனுபவ பலமும் இருக்குது. அதனால் வந்து அவங்க என்ன வந்தாலும் சந் சந்திப்பாங்க.
அவங்க இருக்காங்கல்ல ஆட்சியில், எத்தனை வருஷமாக இருக்காங்கல்ல, நல்லது தானே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாமே. மக்களுக்கு எல்லாம் நல்ல இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மகளிருக்கு ஆயிரம் ரூபாய், பஸ்ஸு ஃப்ரீ, பொதுவாக எல்லா ஓரளவுக்கு எல்லாமே ரோடு கீடு காங்க்ரீட்டு இந்த பாலங்கள் போடுறதெல்லாம் அவங்க ஆட்சியில் தான் நடந்து. மித்தவங்க யாரும் அவங்க இதுவாக போட்டாங்க. அதனாலே ஜனங்களுக்கு கொஞ்சம் அந்த இது இருக்குது. அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவரு அவங்களுக்கு உண்டான வாக்கு அவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு போய் ஒரு புதுசாக இப்போ தானே வந்திருக்காரு, இன்னுமே தான் தெரியும் அவர் என்ன வருது என்ன நிலமைன்ட்டு. அடுத்த ஒரு கவுன்சிலர் எலெக்ஷனும் ஒரு இது எதுவுமே நடக்கவே இல்லையம்மா. அவர் வந்து இன்னுமே வந்து அவர் பார்த்தா தான் அதுக்கு அதை வச்சு அவங்களுக்கு ஒன்றும் இது பண்ண முடியாது. கண்டிப்பாக யாரும் அசைக்க முடியாது அவங்கள. அவங்க இது அப்படியே இருக்கும். அவங்களுக்கு போடுற வாக்களிக்கிற மக்கள் வந்து அப்படியே தான் இருப்பாங்க, மாறவே மாட்டாங்க.
அவங்க கட்சி ரொம்ப நாள் நடத்திக்கிறாங்க. அதெல்லாம் எவ்வளோ பண்ணியிருக்காங்க மக்களுக்காக. இன்னும் லேடிஸ்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ ஃப்ரீ இருக்குது, மா எல்லாமே இருக்குது அவங்களுக்கு. அதெல்லாம் ஒன்றும் பயம்லாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் ஒன்று சாலிடாக நெக்ஸ்ட் டைம் அவங்க தான் வருவாங்க, கண்டிப்பாக இருக்குது. அடுத்த தடவை நெக்ஸ்ட் டைம் அவங்க தான் வருவாங்க. அவங்க சிலருக்கு நல்லா பண்ணுறாங்களே பண்ணுறாங்களே அவங்க நல்லா பண்ணுறாங்க, நல்லா செய்வாங்க, அவங்க தான் நெக்ஸ்ட் டைம் வருவாங்க.
ம் கண்டிப்பாக இருக்குது. அவங்க மக்களுக்கான நலத்திட்டங்கள் நிறைய செஞ்சுட்டு தான் வராங்க. மகளிர் உரிமை தொகையும், இலவச பேருந்தாக இருக்கட்டும், அப்புறம் கல்வி மு நாள் முதல்வர் திட்டமாக இருக்கட்டும். நாள் முதல் திட்டத்தில் இப்போ யூபிஎஸ்சி எலெக்ஷனில் எக்ஸாமினேஷனில் நிறைய மாணவர்கள் பாஸ் பண்ணுறாங்க. இந்த திட்டங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா மக்களிடம் வரவேற்பு பெற்று அவங்களுக்கான ஆதரவு இன்னும் பெருகிட்டு தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ நான் சொல்லிட்டேன், ரெண்டு பர்சன்ட் இல்லை மூணு பர்சன்ட், அதுக்கு மேலே தாண்டாது. அதுதான் இப்போ சொன்னனே உங்களுக்கு, எல்லாம் மக்கள் செல்வாக்கு அந்த மாதிரி இந்த நாலு வருஷத்தில் செஞ்சுருக்காங்க மக்களுக்கு. அந்த அளவுக்கு இந்த இவ்வளோ கலைஞர் பீரியட் சரி, அண்ணா பீரியட் சரி செஞ்சது இல்லை. இப்போ வந்து தான் இந்த நாலு வருஷத்தில் நல்லா செய்கிறாங்க, நல்லா இருக்கு. இப்போ லேடிஸில் எடுத்துங்க, மகளிர் சுய குழு, காலேஜ் பொண்ணுங்க போ அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் இலவச பஸ்ஸு, எத்தனையோ சொல்லிகிட்டே போகலாம்ல. ரேஷனில் ப்ராப்ளம் இல்லை, ரேஷன் கிளியராக போகுது. வேறு என்ன இருக்குதுங்க பயப்படுறதுக்கு? எதுக்கு? யாரை பார்த்து என்ன, புளியை பார்த்து பூனை சூடு போட்ட கதை தான் அது.
ஆனா இப்போ அந்த ரசிகர்கள்லாம் வந்து முதலமைச்சர்
நான் சொல்கிறது மூணு பர்சன்ட். நீங்கள் என்னைக்காவது ஒரு நாளைக்கு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் என்னை என்னை பார்த்து சொல்லுங்கள்.
ஓட்டு இருக்கு இல்லையா?
யார் சொல்கிறது? யார் சொல்லலையே. நெக்ஸ்ட் டைம் வந்தால் தான் தெரியும் அதெல்லாம்.
எலெக்ஷன் வந்தால் தான் தெரியும். அவங்க யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, சமூக யாரோ சொல்கிறாங்க, அது எலெக்ஷனில் தான் தெரியும் அவர் எவ்வளோ சதவீதம் வருது அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ திரும்ப இன்றைக்கி நாங்கள் கேட்கறதுக்கு அவங்க கொடுக்கறது கொடுக்குறாங்க அவங்க அப்படின்னு தான் சொல்கிறாரு. அந்த கட்சியை விட்டு போக மாட்டேன்னு தான் சொல்கிறாரு.
அது வந்து உறுதியான ஒரு கருத்து கணிப்பு கிடையாது இல்லை, எல்லாருமே நம்ம சொல்லிக்கிறது தான். அவங்க கருத்து கணிப்புன்னு பார்த்தா ஒரு பத்து பேர் எடுத்துட்டு அவங்க ஒரு லட்சத்து பேருக்கான கருத்து கணிப்பு வந்து ஒரு பத்து பேருக்கிட்ட தான் எடுப்பாங்க. அவங்க பத்து பேரை வச்சு மொத்த சமுதாயத்துக்கான கருத்து கணிப்பும் நம்ம சொல்ல முடியாது. அதனால அது வந்து அந்த கருத்து கணிப்பெல்லாம் வந்து திமுக பார்த்து பயப்படாது. அது
அதுக்கு முதல்ல அறுபது வருஷமாக எத்தனையோ பேர் வந்தாங்க, எத்தனையோ பேர் போயிட்டாங்க, அட்ரஸ் இல்லாத போயிருக்காங்க. இதை பார்த்தா அவங்க பயப்பட போகிறாங்க? பயப்பட மாட்டாங்கல்ல. இது வந்து எஃகு கோட்டம், அது அசைக்க முடியாது. யார் வந்தாலும், விஜய் வந்தாலும் யார் வந்தாலும் அசைக்க முடியாது. எதுக்கு பயப்படணும்? தேவையில்லை. இதோட எவ்வளவோ பேர் வந்துட்டாங்க, என்னென்னவோ பண்ணுவோம், ஆய் போய் போய் ஒரு ஒரு செங்கலாக அறிவாளியிலிருந்து எடுத்துருவேன்னு சொன்னாங்க. இன்றைக்கி அவனெல்லாம் அட்ரஸை காணோம், அட்ரஸே காணோம். அது மாதிரி தான் நிறைய பேர் துள்ளி குதிச்சுட்டு வருவாங்க, அட்ரஸ் இல்லாத போயிடுவாங்க. மக்கள் மக்கள் செல்வாக்கு இருக்குது, மக்களுக்கு தொண்டு செய்கிறாங்க, அந்த செல்வாக்கு இருக்குது, அதனால அந்த தைரியமாக இருக்காங்க.
விஜயை பார்த்து திமுகவினர் எதுக்கு பயப்படணும்னு எனக்கு தெரியல. அவர் இதுக்கு முன்னாடி எத்தனை தேர்தலில் நின்று இருக்காரு, எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காரு, இல்லை எத்தனை எலெக்ஷனில் நின்று சீட்டு, எத்தனை எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காரு, அவரை பார்த்து எதுக்கு திமுக பயப்படணும்? அவரோட வாக்கு சதவீதம் என்ன, அவருடைய பலம் என்ன, இது வரைக்கும் யாருக்குமே ஏன் அவருக்கே தெரியாது. அவர் பின்னாடி ஓடுறவங்க எல்லாருமே ஓட்டு ஓட்டு போடுறதுக்கான தகுதி இருக்கிறவங்களாம் பதினெட்டு வயசு பூர்த்தி படுத்தவங்க பூர்த்தி அடைஞ்சவங்க தான் ஓடுறாங்க அவர் பின்னாடி. அதுக்கு மேலே இருக்கிறவங்க ஓட்டர்ஸ் யாருமே அவர் பின்னாடி போனதா நம்ம இது வரைக்கும் நான் பார்க்கல. அவர் ஒரு பொதுக்கூட்டமோ மாநாடோ நடத்தும் போது அவரை பார்க்க போகிற ரசிகன் ஏதோ சினிமாவில் விஜயை பா திரைப்படத்தில் விஜயை பார்க்க போகிற மாதிரி ஒரு டிக்கெட் வாங்க போகிற மாதிரி தான் ஒரு ஆர்வ கோளாறுல தான் ஓடுறாங்களே கண்டி அவருக்கான ஒரு ஆதரவாளர்களாக ஒரு வாக்கு சதவீதம் உள்ளவர்களாக ஓடுற மாதிரி எங்களுக்கு தெரியல. அவங்க அப்படி இருக்க ஒரு விஜயை பார்த்து திமுகவினர் வந்து பயப்படணும்னு அவசியம் கிடையாது. அவங்களோட அரசியல் காலம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை எழுபத்தைந்து வருடம் அரசியல் அனுபவம் அவங்களுக்கு இருக்குது. இது வரைக்கும் எத்தனையோ தலைவர்களையும் எத்தனையோ நடிகர்களையும் பார்த்த இயக்கம். அந்த இயக்கம் வந்து சாதாரண ஒரு விஜயை பார்த்து பயப்படணும்னு அவசியம் அவங்களுக்கு கிடையாது.